ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மினி தியேட்டர் செட்டப்பில் இருக்க ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கேன். எங்கன்னு சொல்லி இருக்குது பார்த்தீங்கன்னா, விருகம்பாக்கத்தில் சென்னையில் இருக்குது. நான் எங்கே வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டு யுவராஜ் செந்தில் காலேஜ் மேட்டு, அவர் டேரக்டரு. அவர் வந்து படம் எடுத்திருக்காரு, ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்காரு. என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, PanivizhumIravu டேரக்ஷன் பண்ணியிருக்காரு அந்த ஷார்ட் ஃபிலிமு. ஸோ அந்த படம் பார்க்க நான் இங்கே வந்திருக்கேன். அவர் காலேஜ் மேட் எனக்கு அவர். ஸோ இந்த விருகம்பாக்கத்தை இந்த மினி செட்டப் தியேட்டர் செட்டப் படம் பார்க்க வந்திருக்கேன். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. மொத்தமே இருபத்தஞ்சு பேர் உட்காந்து பார்க்க முடியும். நம்ம தியேட்டர்னா வந்து ஒரு பெரிய ஸ்க்ரீனு, ஒரு பெரிய ஹாலில் உட்காந்து படம் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் இது வந்து ஒரு தியேட்டர் செட்டப் சூப்பராக இருக்கும். சவுண்டிங் சவுண்டு விஷுவல் எல்லாமே சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த இந்த இடத்துக்கு படம் பார்க்க வந்திருக்கேன். நீங்கள் என் மூலியமா இந்த இடத்த நீங்கள் பாருங்க. நான் விலாகாக சுற்றி காட்டுற இந்த இடத்த. ஸோ ஒரு மினி தியேட்டர் செட்டப் ஃபர்ஸ்ட் டைம் நான் படம் பார்க்க வந்திருக்கேன். என் ஃப்ரெண்ட் நடிச்சு படம் எடுத்திருக்காரு PanivizhumIravu. அந்த படம் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா என் ஃப்ரெண்டு டேரக்டர் ரொம்ப ஆசைப்படுறாரு. அவர் அடுத்த கட்ட லெவலில் போகணும்னு சொல்லி நான் ஆசைப்படையில ஆசைப்படுறாங்க. கண்டிப்பாக வந்து அடுத்த கட்ட லெவல் போ டேரக்ஷன் ஆவார் சினி ஃபீல்டில். ஸோ நீங்கள் வீடியோ மூலியமாக இந்த PanivizhumIravu ரிவ்யூ வீடியோ நான் சொல்கிறேன். படம் பார்த்து நீங்கள் அதை பாருங்கள். அதே மாதிரி இந்த மினி தியேட்டர் மினி செட்டப் நான் காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
இங்கே தான் ஒரு மினி செட்டப் தியேட்டர் இருக்க பில்டிங் இது. ஸோ இது பேர் வந்து தமாஷ் என்டர்பிரைசஸ். ஸோ அதே மாதிரி இந்த ஷார்ட் ஃபிலிம் பார்க்க வந்து செலிபிரிட்டிஸ் வராங்க. ஜேடியில் நடிச்சிட்டு இருக்கிற ஜெயச்சந்திரன் வந்திருக்கிறாங்க பாருங்க. ஆதித்யத்தில் வரவர் அவர் தான் இப்போ வந்திருக்காரு ஷார்ட் ஃபிலிம் பார்க்க. நான் இப்போ உள்ள போய் காட்டுறேன் உங்களுக்கு. இங்க பாருங்க, இந்த ஷார்ட் ஃபிலிம் பார்க்க நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வெளில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, உட்காந்துருக்காங்க படம் பார்க்கறதுக்காக தான். இப்போ நீங்க பார்க்கறது இது அவங்களோட ஆஃபீஸ் செட்டப் தாங்க. இப்போ நீங்க பார்க்குற இந்த மூவிஸ் போஸ்டர்ஸ் எல்லாமே இவங்க இந்த மூவிஸ்ல ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நல்ல கண்டென்ட்டுடைய மூவிஸ் தாங்க. அதுவும் நம்ம பிக் ஸ்க்ரீன் ஓடிடிலேயே பார்த்துருப்போம் இந்த மூவிஸ் எல்லாமே. ஏன்னா நல்ல மூவிஸை ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க இவங்க. சூப்பராக தான் இருக்கு எல்லாமே. Joe, smiley man, D D return, mission எல்லாமே நல்ல மூவிஸ் தாங்க. நீங்க எந்த மூவிஸ் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க பார்ப்போம்.
ஸோ இந்த படம் பார்க்க ஆதவன் வந்திருக்காரு. பாருங்க, செலிபிரிட்டிஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ ஆதவன் எல்லாருக்குமே தெரியும், ஆதித்ய சேனலில் ஃபேமஸானவர், நல்ல மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு. அவர் தான் இந்த ஷார்ட் ஃபிலிம் படம் பார்க்க வந்திருக்காரு. படம் பேர் வந்து PanivizhumIravu.
இப்போ நம்ம மினி தியேட்டர் செட்டப் உள்ள போவோமா, வாங்க பார்ப்போம். ஸோ ஒரு ஷோ முடிச்சுட்டு அடுத்த ஷோக்கு ஆளுங்க வந்துட்டு இருக்காங்க. அதான் கொஞ்சம் கூட்டமாக இருக்கு. ஸோ அங்கே பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. ஒரு சின்ன காம்பாக்டான இடத்துல அழகா வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க தியேட்டர் செட்டப்பு. ஸோ வந்து இருபத்தஞ்சு பேர் தான் மொத்தமாக உட்கார முடியும் இந்த இடத்துல. ஸோ ரெண்டு ரெண்டு சீட்டை கப்புள் சீட் கொடுத்துருக்காங்க, ஒரு இடத்துல சிங்கிள் சீட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படியே மிக்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் லாஸ்ட் உட்காந்துட்டோம். மொத்தம் மூணு ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்போசிட் ஸ்க்ரீன் இருக்கு. ஸோ இடமே நல்லா இருக்கு. ஒரு சின்ன காம்பாக்டான இடத்துல வேற லெவல் அழகாக கட்டியிருக்காங்க இந்த சின்ன ஸ்க்ரீன் செட்டப்பு. அங்க பிளாக் ஷர்ட் போட்டு நிற்கிறார்ல, அவர் தாங்க என் ஃப்ரெண்ட் யுவராஜ் செந்தில். அவர் தான் இந்த படத்தோட டேரக்டர். நான் வந்து என் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோட ஷார்ட் ஃபிலிம் பார்க்க உட்காந்துருக்காங்க பாருங்க. கேங்கா ஃபன்னா உட்காந்துருக்காங்க ஷார்ட் ஃபிலிம் பார்க்க எல்லாருமே. நீங்க யாராச்சும் ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ப்ரைவேட்டாக உட்காந்து படம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி மினி தியேட்டர் செட்டப் இடத்துல வந்து படம் பாருங்க. நிஜமாவே சொல்றேன், சூப்பரா இருக்குங்க. ஸோ இருபத்தஞ்சு பேர் டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் உட்காந்து படம் பார்க்காம அழகா செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு. இந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ஸ்க்ரீன் சைஸுமே இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு நல்ல குவாலிட்டி உள்ள சவுண்ட் உள்ள படத்தை நீங்க அழகா நீங்க பார்க்கலாம். இங்க வந்து
இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன மினி தியேட்டர் செட்டப் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து படம் பார்க்குறோம்.
நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப காம்பேக்டாக சூப்பராக இருக்கு.
சீட்லாம் வந்து குஷன் சீட்டு செம்மையாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு. அழகா கப்புள்ஸாக வந்தால் சூப்பரா படம் பார்க்கலாம் இங்க ப்ரைவேட்டா. ஸோ மேலே ப்ரொஜெக்டர் இருக்குது. இந்த ப்ரொஜெக்டர் மூலியமாக தான் எங்கள் ஸ்க்ரீனில் நீங்கள் படம் பார்க்க முடியும். ஸோ இங்கே வந்து சுற்றி நாலு ஸ்பீக்கர் இருக்குது, ரெண்டு ஏசி இருக்குது. ஸோ கூலிங்கும் பக்காவாக கரெக்டாக இருக்குது இந்த அழகான காம்பேக்டான இடத்துல. நீங்கள் யாராச்சும் இப்படி மினி தியேட்டர் செட்டப்பில் போய் படம் பார்த்துட்டீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க என்ன படம்னு சொல்லிட்டு. இந்த ஷார்ட் ஃபிலிம் கதை என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, நாலு பேச்சுலர்ஸ் ரூம்ல இருக்கிறப்போ நிறைய விஷயம் நம்ம பேசுவோம். எதுக்கு பேசுவோம் தெரியாம பேசுவோம். பட் ஆனால் ஒரு சில விஷயம் வந்து சீரியஸாக பேச ஆரம்பிப்போம். அப்படி பேச ஆரம்பிச்ச போய் தான் பேய் டாபிக் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் சாத்தானை பத்தி, முக்கியமா ஜின்னை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க டாபிக்கா. ஜின்னை கூப்பிட்டா என்ன வேணா தரேன்னு சொல்லி பேராசைப்பட்டு பிளான் பண்ணி ஜின்னை கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பிளாக் மேஜிக் யூஸ் பண்ணி ஜின்னை கூப்பிட்டாங்களா இல்லையா, அப்படி வந்தது நல்ல ஜின்னை கேட்ட ஜின்னா, அட் லாஸ்ட் ஜின் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்கோம், இப்படிதாங்க கதை மூவ் ஆகும். இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து செம்ம த்ரில்லரா சஸ்பென்ஸ் எடுத்திருக்காங்க.
கேட்குற ஆசைகள் எல்லாமே கிடைச்சிருமான்னு கேட்டால் பதிலை உருவாக்க முடியும்.
இந்த ஷார்ட் ஃபிலிம்ல ஒரு பெரிய படத்துக்கு ஈக்குவலாக சவுண்ட் எஃபெக்ட் போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. அதே மாதிரி ஒரு காம்பேக்டான இடத்துல அழகா சவுண்ட் எஃபெக்ட்லாம் போட்டு சூப்பராக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ சூப்பராக நல்லா படமா உட்காந்து இங்க நீங்க பார்க்கலாம். இந்த இருபத்தஞ்சு நிமிஷம் ஷார்ட் ஃபிலிம் வந்து லேக் இல்லாம சஸ்பென்ஸ் த்ரில்லரோட அழகா ரெடி பண்ணி குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ஷார்ட் ஃபிலிம் பார்த்த அப்புறமா ஆதவன் ரிவ்யூ கொடுக்குறாரு. அதே மாதிரி எல்லாரும் ரிவ்யூ கொடுக்குறாங்க. வாங்க எல்லாமே பார்ப்போம் இப்போ நம்ம.
ஒருத்தர் அதாவது அஞ்சு கேரக்டர், ஒருத்தர் ஒரு கேரக்டர், ஒருத்தர் முழுசா சின்ன ஒருத்தர் கடவுளே இல்லை, ஒருத்தர் வந்து சாமி நம்புறாரு, ஒரு சின்ன ஒரு இன்னொருத்தர் சாமி நம்பிக்கை இருக்கு, ஆனா அது ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஒருத்தர் வந்து இந்த சோசியல் மீடியா, இந்த அதாவது என்ன, இந்த சில ஓவியங்கள் சோசியல் மீடியா சம்பாதிக்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன், ஃபர்ஸ்ட் டைம்
ஒரு ஃப்ரெஷ்ஷாக நிக்கிறதா எடுத்த மாதிரியே இல்லை. ஒரு தேட்டர்ல ஒரு ஏற்கனவே நிறைய படம் எடுத்த மாதிரி தான் இருந்தது. மியூசிக்கும் சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. ஸோ அந்த கதை வந்து சூப்பராக கொண்டு போய் லாஸ்ட்ல நல்லபடியாக முடிச்சிருக்கு.
எங்கேயாவது லேக்
இல்லை, லாக் எதுவுமே இல்லை, நல்லா இருக்கு. மியூசிக் எல்லாமே சூப்பராக இருக்கு.
படம் கொஞ்சம் நல்லா இருக்குப்பா. த்ரில்லர் ஃபிலிம் நல்லா சஸ்பென்ஸாக போகுது, நல்லா இருக்கு. ஜின்னு சொல்லிருக்காங்க, பிளாக் மேஜிக் சூப்பராக இருக்கும், படம் இன்ட்ரெஸ்டாக சூப்பராக இருக்கும்.
மற்ற படமும் கம்பேர் பண்ணும்போது இது எப்படி உங்களுக்கு?
எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஜின்னை பத்தி போட்டோ காமிச்சு நல்லா அதை எதிர்பார்த்தேன். ஸோ அதை மிஸ் பண்ண. மற்றபடி அந்த பிளாக் மேஜிக் ஸ்டார்ட் பண்ணல, அப்புறம் இன்ட்ரெஸ்டாக போச்சு படம், ரொம்ப சூப்பராக இருக்கு.
மியூசிக்
ஆ மியூசிக் வந்து ரொம்ப தியேட்டரில் பார்க்குற நல்லா சவுண்ட் சவுண்டிங் சூப்பராக இருக்கு படம். அந்த பேய் படத்துக்கு அந்த இது கரெக்டாக இருக்கு. ஸோ இது நான் ஃபர்ஸ்ட் பார்ட் நான் ரெண்டு பார்ட் தான் ஃபர்ஸ்ட் வந்து அந்த பிளாக் மேஜிக் பார்ட் அப்புறமா இன்னும் இன்ட்ரெஸ்டாக போச்சு படம்.
இதுல எல்லாருமே டெபியூ தான், ஃப்ரெஷ்ஷாக தான் பண்றாங்க. அப்படி பார்க்குறப்ப யாராவது ஃப்ரெஷ்ஷாக பண்ற மாதிரியான
ஆ அப்படி எதுவுமே தெரியல, எல்லாமே நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா நடிச்சாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸோ அந்த லெவல் போகணும் படம் நல்லா இருக்கு.
ஆக்சுவலாக ஜின்னுன்றது இங்கே வந்து தான் அந்த வேர்டு கே கேள்விப்பட்டோம். மற்றபடி என்டர்டெயின்மெண்ட் லேக் எங்கேயுமே இல்லை. கரெக்டாக ட்ராக்ல நல்லா போகிற மாதிரி இருந்தது. சவுண்ட் எஃபெக்ட்ஸ் நல்லா இருந்தது. அந்த கட் பிளேஸ்மெண்ட் எந்த சீன் வரணும் முன்னாடி பின்னாடி அது நல்லா இருந்தது. படம் வந்து என்கேஜிங்காக இருந்தது. அந்த சில கான்செப்ட் தெரியாததுனால அது கொஞ்சம் புதுசாக இருந்தது. மற்றபடி படம் வைஸும் பக்கா எடுத்தாங்க. ஹோல்சமாக ஆக்டிங் வைஸ் எதுவுமே இல்லை, எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. மியூசிக் நல்லா இருந்தது, பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருந்தது.
எனக்கு இது வந்து ஒரு ஸ்னீக் பீக் பார்த்த மாதிரி இருந்துச்சு. நான் ஜெனரலாக ஒரு படம் யூடியூப்ல ஸ்னீக் பீக் பண்ணுவோம், அந்த மாதிரி இருந்துச்சு. இது வந்து டெவலப் பண்ணி ஒரு படமா இருந்தால் நல்லா இருக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல நல்லா எங்கேஜிங்காக எங்கேஜிங்காக நல்லா இருக்கும்.
எவ்வளோ பண்ண
பிஜிஎம் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இருந்தது. அந்த ஹாரர் ஃபிலிமுக்கு சவுண்டு தான் தேவை. பிஜிஎம் கரெக்டாக இருந்தது, நல்ல பிளேஸ்மெண்ட், கேமரா ஆங்கிள்ஸ் நல்லா இருந்தது. படம் நல்லா படம் நல்லா இருந்தது.
ஓவரால்
யுவராஜ் எடுத்ததுலேயே நல்லா பெஸ்ட் படம் மாதிரி இருந்தது.
ஆக்டிங் எப்படி பண்ணிருக்காங்க?
ஆக்டிங் எல்லாமே நல்லா நடிச்சிருந்தாங்க.
அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாருமே டெபியூ.
எல்லாமே நல்லா நடிச்சிருந்தாங்க. யாருமே புதுசா நடிச்ச மாதிரி இல்லை. ஆ எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க.
ஓவராலா பாக்குறப்ப படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருந்தது. மியூசிக் உண்மையாலேயே ரொம்ப ப்ளஸ்ஸாக இருந்தது படத்துக்கு. ஆக்டிங் வைஸ் எல்லாமே நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
படம் நல்லா இருந்துச்சு. நாலு பேரும் நல்லா நல்லா ஆக்ட் பண்ணிருக்காங்க. நல்லா எங்கேஜிங்காக கொண்டு போயிருக்காங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. உண்மையிலே பயமுறுத்திட்டாரு. ஆஹ் அதான் அவன் சொன்ன மாதிரி இந்த படம் தான் நல்லா எடுத்திருக்கான் ஆக்சுவலா.
படத்துல ஏதாவது லேக் ஏதாவது ஒண்ணே ஒண்ணு, இது ஒண்ணு மட்டும் கொஞ்சம் எனக்கு அப்படி இருந்துச்சு அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
இல்ல, அப்படி எதுவும் போல, எல்லாமே நல்லா ஆக்சுவலா இவங்க பேசிட்டு சொன்னா நல்லா இருந்துச்சு. ஆனா நல்லா ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ அது அது நல்லா இருக்கு. அது ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா எடுத்திருக்காரு.
டைரக்டர் எப்படி பண்ணாரு?
வேற ஏதோ ஏதோ சுமாரா பாக்குறேன்.
அதுல வந்து ஓப்பனிங் தனக்கு மட்டும் தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி ஒரு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தாரு. அவர் வந்து என்ன
ஆக்சுவலா அவர் கேட் இல்ல இந்த அதுதான் அவரோட கேரக்டர்.
நான் கேட்கணும்.
ஸோ இவர் தான் என் ஃப்ரெண்ட் யுவராஜ் செந்தில், காலேஜ் மேட்டு. இந்த படம் டேரக்ட் பண்ணி நடிச்சிருக்காரு. ஸோ நான் இந்த படம் பார்த்தோமே நல்லா இருக்கு இந்த படம். ஸோ பிளாக் மேஜிக் வச்சு எடுத்திருக்காங்க. ஸோ சஸ்பென்ஸ் த்ரில்லராக படம் போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு பிளாக் மேஜிக் ஒரு பேய் படத்துக்கு சவுண்ட் இருக்குமோ அந்த சவுண்ட் இந்த படத்தை அழகாக வச்சிருக்காங்க. ஸோ படம் எங்கேயுமே லேக் இல்லாமல் அழகாக போகுது. ரொம்ப சூப்பராக இருக்கு இந்த படம் பார்க்கறதுக்கு. ஸோ நீங்கள் நான் இந்த யூடியூப் சேனலில் ஐ பட்டன் இந்த வீடியோ லிங்க் நான் போடுறேன். நீங்களும் அந்த வீடியோ லிங்க் பாருங்க, ஷார்ட் ஃபிலிம் பாருங்க. நீங்கள் படம் பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ரிவ்யூ சொல்லுங்க. நீ சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் வந்ததுக்கு thank you. கூப்பிட்டோடனே வந்தான். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thank you. படம் பார்த்துருக்கான், சொல்லியிருக்கான். சீக்கிரம் யூடியூப்ல வரும். வந்தோடனே லிங்க் ஷேர் பண்ணுவான். கண்டிப்பா எல்லாமே பாருங்க. Thank you, thank you, thank you.
இன்னும் ப்ராக்டிக்கலாக ஒரு டேரக்ஷனில் போன சினி ஃபீல்டில் ஃபெயில் ஆகும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வருவேன் இவன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்ற வீடியோ பார்ப்போமா? தலை பாபாய், see you.